இனி நான் கூட ஒரு பாடலை விரும்பி கேட்கப் போகிறேன். அந்த பாடல் நிச்சயமாக இந்த ரசிகர வெள்ளத்துக்கும் பிடித்திருக்கும். ஒரே ஒரு வரியை மட்டும் நான் குறிப்பிடுகிறேன். பாடல் எது என்பதை புரிந்தால் உங்கள் கரகோஷம் அதனை தெரிவிக்கட்டும். பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒருமுறை பூக்கும் மலரை பற்றி ஜேசுதாஸ் பாடினார். மேலே நான் சொல்ல வேண்டிய அவசியமில்லை, நீங்கள் பெரியோர்கள். டாக்டர் சிவா படத்தில் இடம்பெற்ற அந்த பாடலை இதோ ஜேசுதாஸ் வழங்குகிறார்.
மலரே குறிஞ்சி மலரே,
மலரே குறிஞ்சி மலரே,
தலைவன் சூட நீ மலர்ந்தாய், தலைவன் சூட நீ மலர்ந்தாய், பிறந்த பயனை நீ அடைந்தாய். மலரே குறிஞ்சி மலரே.